அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஜின் உதவுமா?
ஜின்னை ஏவி விட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸோ இல்லை பேரோ ஏதோ இருந்தால் போதும். எவ்வளோ கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக அந்த கடன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக உடனடியாக திருப்பி வாங்கி தர முடியும்.
இந்த லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க சார். வெளிநாட்டுலலாம் நம்பர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இது அந்த ஜின்னை நான் கொடுத்து விடுவேன். அந்த ஜின்னை அவங்க வச்சுக்கிட்டா அந்த நம்பர் ஏறுறது, லாட்ரி எடுத்த வேறுது, பல விஷயங்கள் அங்கே ஜின்னை வச்சிருக்கவங்க கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கிறாங்க.
ஜின் உண்மையாவே நல்ல விதத்துல பயன்படுத்தலாமா இல்ல கெட்ட விதத்துக்கு மட்டும்தான் பயன்படுமா?
ஜின்னெல்லாம் வந்து நம்ம அப்படியெல்லாம் வந்து யாரையுமே இது வரைக்கும் கெடுத்ததா இருந்தால் உலகத்தில் முழுக்க இன்னைக்கு காலம் மீடியா வளர்ந்துடுச்சு. இன்னைக்கு ஜின்னில் ஒரு பிரச்சனை வருதுன்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரே செகண்டில் எல்லா இடத்துக்கும் பரவிடும்.
ஜின்னுக்கு உண்மையான உருவம், அது பேசும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்க நேர்ல பார்த்தது உண்டா? அது உண்மைதானா?
கண்டிப்பாக பார்த்துருக்குறோம். ஒரு சில மீடியாக்களில் காட்டியே இருக்கிறோம்மா நான் நேரில். ஜின்னு கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. அது கேட்குற அந்த துணியோ கிளாத்தோ அந்த அவங்கள போட்டிருக்கோம் அணிந்த ஆடையோ முடியோ ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், மீண்டும் அவங்கள ரெண்டே நாளில் சேர்த்து வைக்கிறது ஜின் தான்.
அப்ப அந்த செய்வினையும் ஜின்னும் ஒண்ணுதான்.
ஜின்னு செய்வினைன்றது கிடையாதும்மா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஜின் பார்த்திபன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களுமே கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இப்போ நிறைய பேருக்குமே இந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார். சில பேர்கிட்ட பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க, அந்த பணத்தை அவங்க கிட்ட இருந்து வாங்கவே முடியல, என்ன பாடுபட்டாலுமே அந்த பணம் வந்து வரவே மாட்டுது. இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஜின் உதவுமா சார்?
கண்டிப்பாக நல்ல கேள்விம்மா. என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் இன்னைக்கு வாங்குறவங்கள விட பலருக்கு வாங்கி கொடுத்துட்டு இவங்க கடனாளி ஆயிடுறாங்க.
ம்
அது நிறைய நாட்டில் நடக்குது. அதே மாதிரி தேவையில்லாத தெரியாத தொழிலையும் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பணத்தை வச்சுக்கிட்டு அதை என்ன செய்யணும்னு தெரியாமல் தேவையில்லாத போட்டுட்டு அதுலேயும் தடுமாற்றம் ஏற்படுறது, அதுலேயும் தொழில் நஷ்டம் ஏற்பட்டுடுது. இப்போ எப்படின்னா, ஒருத்தன் கூடயே பழகிட்டு இருக்கிறவங்க சொல்கிறாங்க, எதை சொன்னாலும் நம்பி என்ன பண்ணுறது, வாங்கி எடுத்து கொடுத்துட்டு இவங்க அந்த கடனை அடைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கேஸெல்லாம் நிறைய இப்போ வருது. என்ன சொல்கிறேன்னா, ஜின் மூலியமாக மட்டுமா தான் இந்த கடன் கொடுத்த கடன் திருப்பி வசூலிக்கிறது. வேறு எங்கே நீங்கள் எதில் போய் செய்தாலும் நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாங்கினவங்க மனசு வச்சா மட்டும்தான் அதை கொடுக்க முடியும்.
ம்
வேறு யார் எது செய்தாலும் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாது. கடன் கொடுத்துருந்தா நம்ம திருப்பி வாங்குறது அவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கணும்.
ம்.
கொடுத்தவங்க கிட்ட தான் வாங்க முடியும் நம்ம.
ஆமா.
அப்படின்ற பட்சத்தில் ஜின்னை ஏவி விட்டு அவங்களுடைய ஃபோட்டோஸோ இல்லை பேரோ ஏதோ இருந்தால் போதும். எவ்வளோ கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக அந்த கடன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக உடனடியாக திருப்பி வாங்கி தர முடியும்.
இந்த கேரளா சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா இந்த லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க சார். வெளிநாட்டுலலாம் நம்பர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுல எப்படி இன்வெஸ்ட் பண்றது, அதுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணா கரெக்டான லாபம் வரும், நிறைய பேருக்கு நிறைய விதமான கணக்குகள் இருக்கு. இதுக்கும் ஜின்னுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கா? ஜின் இந்த விஷயங்களுக்கு உதவுமா சார்?
கண்டிப்பாம்மா. இது என்னன்னா அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான். இது வெளிநாடு, மேல்நாடு, இந்த கனடா, ஆஸ்திரேலியா, இந்த அமெரிக்கா, இந்த மாதிரி நாட்கள், சிங்கப்பூர்லாம் அதை எடுப்பாங்க.
ம்.
நம்பர் போடுறது, இந்த நம்பர்லாம் வந்து போடுறது. என்கிட்ட மலேசியா, எல்லா கண்ட்ரிலேருந்து என்கிட்ட பேசுவாங்க, தொடர்பில் இருப்பாங்க.
ம்.
இது அந்த ஜின்னை நான் கொடுத்து விடுவேன்.
ம்.
அந்த ஜின்னை அவங்க வச்சுக்கிட்டா அந்த நம்பர் போடுறது எந்த ஒரு இது சூழ்நிலை எந்த ரொம்ப சாஞ்சி போயிருக்கிறவங்கெல்லாம் கூட என்கிட்ட ஃபோன் பேசியிருக்கிறாங்க. தொழில் பிஸ்னஸ் எனக்கு சரியில்லை, இதில் வளர்ச்சி அடையணுன்ட்டு. அதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்களோட பேரெல்லாம் சொல்ல முடியல. இத்தனை வருஷமாக நான் எவ்வளோ பேருக்கு நிறைய செய்து கொடுத்துக்கிறேன். அந்த நம்பர் ஏறுறது, லாட்ரி எடுத்த ஏறுறது, பல விஷயங்கள். வெளிநாட்டில் அது வந்து இது கிடையாது இல்லையா? அங்கே ஜின்னை வச்சிருக்கவங்க கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கிறாங்க.
ஜின் அப்படிங்கிற பட்சத்துல சமீபத்துல கூட ஒரு படம் வந்திருந்தது சார். அதுல நல்ல விதமாவும் காட்டியிருக்காங்க, கெட்ட விதமாவும் காட்டியிருக்காங்க. ஜின் உண்மையாவே நல்ல விதத்துல பயன்படுத்தலாமா, இல்ல கெட்ட விதத்துக்கு மட்டும்தான் பயன்படுமா சார்?
அம்மா, படத்தில் வந்து இன்றைக்கி ஒரு இந்த படத்தில் ஒருத்தர் நல்லவனாக காட்டுவாங்க, அடுத்த படத்தில் அவனை கெட்டவனாக காட்டுவாங்க.
கெட்ட
எப்படி ஒன்றாலும் காட்டலாம். இது வந்து எப்படி சொல்கிறது, சினிமா வந்து அது உலகம் வேறு.
ம்.
இறக்குற மாதிரி கூட தான் காட்டுறாங்க, திரும்ப அவங்க வந்து மறு படத்தில் உயிரோடு வராங்க. அதெல்லாம் வந்து சினிமா வேறு, வாழ்க்கை நிஜ வாழ்க்கைன்றது வேறு. ஜின்னெல்லாம் வந்து நம்ம அப்படியெல்லாம் வந்து யாரையுமே இது வரைக்கும் கெடுத்ததா இருந்தால் உலகத்தில் முழுக்க இன்றைக்கி காலம் மீடியா வளர்ந்துடுச்சு.
ம்.
இன்றைக்கி ஜின்னில் ஒரு பிரச்சனை வருதுன்னா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரே செகண்டில் எல்லா இடத்துக்கும் பரவிடும்.
ம்.
ஜின்னால் இந்த நடந்தது வருமா இல்லைங்களா? இப்போது அமெரிக்காவில் ஒரு குண்டு, நமக்கு நான் அந்த நாட்டுக்கு அந்த அமெரிக்காவுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது, வெளிநாடு இன்னும் அமெரிக்கா தாண்டி எவ்வளோ நாடுகள் இருக்குது, அங்கேருந்தெல்லாம் நமக்கு தகவல் ஒரு செகண்டில் வந்து பாஸ் ஆகிடுது.
ம்.
ஜின்னால் ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்நேரம் அது வந்து எல்லா நாட்டுக்கும் காட்டிகிட்டு இருக்கும். ஜின்னு இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு. அதெல்லாம் ஜின்னால் யாருக்கும் ஒரு கெடுதலும் கிடையாது. இப்போ ஜின்னால் பலனடைஞ்சு நல்லா இருக்கிறவங்கள நான் காட்ட முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் இடத்துக்கு வந்தீங்கன்னாவே தினம் ஆளுங்க நூற்றுக்கணக்கில் வந்து போகிறாங்க. பலனடைஞ்சவங்க, நல்லது நடக்குன்னு தேடி வர்றவங்க. நல்லது தான்மா செய்யும் அது. அது ஏன் கெடுதல்? இப்போது ஒரு பாம்பு கூட இருக்குது ரோட்டில் மேயுது, அதை நீங்கள் சீண்டனா தானே உங்களை அது கடிக்க வரும், சரிங்களா?
கடிக்கும்.
எதுவும் பண்ணாமல் எப்படி உங்களை வந்து ஒருத்தவங்களை கெடுதல் செய்யும்? என்ன காரணம் அதுக்கு இருக்குது? புரியுதுங்களா? இப்போ ஒரு வண்டி கூட வச்சுருக்கிறோம் நம்மளே, நம்ம வண்டி தான்ட்டு அதை ஒரு நார்மலாக போனால் தான் நம்ம போகிறோம்.
ம்.
அது எல்லாம் மீறி கண்ணு முன்னு தெரியாமல் ஓட்டினா என்ன ஆகும்?
ஆக்சிடெண்ட் ஆகுது. அதே மாதிரி தான்மா ஜின்னால் வந்து பாதிப்பு இது வரைக்கும் யாருக்கும் கிடையாது, நடந்ததும் கிடையாது. ஒரு ஆளை என்கிட்ட காட்ட சொல்லுங்கள். ஆனால் நிறைய பலன் அடைஞ்சு என்கிட்ட காப்பாற்றினவங்க என்கிட்ட வரவங்க மட்டும் இல்லை, ஜின் வேலை செய்கிறவங்க வெளிநாட்டிலலாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. என்ன மாதிரி ஜின் வேலைக்காரங்க அந்த நாட்டிலலாம் எவ்வளோ பேர் இப்போ பலன் அடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி பலன் அடைஞ்சிட்டு தான் நல்லா முன்னுக்கு தான் போயிட்டுருக்குறாங்க.
ஜின்னுக்கு உண்மையான உருவம், அது பேசும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க நேர்ல பார்த்தது உண்டா? அது உண்மைதானா சார்?
கண்டிப்பாக பார்த்துருக்குறோம். ஒரு சில மீடியாக்களில் காட்டியே இருக்கிறேம்மா நான் நேரில்.
ஓ.
சரிங்களா? அதை வாய் வார்த்தையாக சொல்லலை. என்னுடைய மீடியாக்கள் எடுத்து பார்க்கும்போது ஒரு சில மீடியாக்களில் அதை நான் நிறைய காட்டியே இருக்கிறேன். இரவு நேரத்தில் பூஜையில் நான் நேரடியாக காட்டியிருக்கிறேன். பார்க்கலாமா? என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறாங்க இந்த கடவுள் இருக்குது அப்படின்றது எல்லாம் சிலையா அப்படி இப்படி தான் பார்த்துருக்குறாங்க. நேரில் யாரும் பார்த்ததுன்று இல்லை. புரியுதுங்களா? ஆனால் ஜின்னை ஒரு மனதாக அது ஒரு வைரேகத்தோடு நம்ம கற்றுக்கணும், இதை பயிற்சி எடுக்கணும்னு கண்டிப்பாக வர்றவங்க கண்டிப்பாக நேர்லேயே பார்க்கலாம். ஒன்றுக்கு எதுக்குறவங்க கிடையாது.
ஜென்சி கிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல சார், அவங்கெல்லாம் இப்ப இந்த ஜின்னை தேடி வராங்களா?
ஆமாம், எல்லாருக்கும் ப்ராப்ளம் வருதுமா. இப்போ ஜென்ஸ் கிட்டலாம் அவங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா, எந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் ஜின்னுக்கு எந்த மூலியமாக நமக்கு தீர்வு கிடைக்குதுன்றது தான் பார்க்குறாங்களா தவிர நமக்கு வந்து இவங்க அவங்கன்றது கிடையாதுமா. இன்றைக்கி அதிகமே அவங்க தான். லவ் ப்ராப்ளம்மு, வேலை போகிற ஒரு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறது, வேறு மாதிரி விஷயங்களுக்காக நிறைய வருவாங்க. இந்த காலம் அந்த காலம்ன்றது இல்லைம்மா, எல்லாருக்கும் வேதனை ஒன்று தான். இப்போது மேரேஜ் நடந்து உடனே பிரிச்சுட்டாங்க, 3 மாதம் 6 மாதத்தில் பிரிஞ்சுது. கல்யாணம் பண்ணிக்கணும், எங்களுக்கு 2 பேரும் ஒன்றா சேர்த்து வைங்க, லவ் பண்ணோம் விட்டுட்டாங்க, ஒன்றா பழகணும், 10 வருஷம் 5 வருஷம் ஒன்றா இருந்தோம், அது இப்போ பார்த்தா அவங்க விட்டுட்டு வேற ஒரு இடம் போகிறாங்க அப்படின்ட்டு பல தரப்பு மக்கள் இப்போ எல்லாருமே தான் நம்ம கிட்ட வர்றது.
ஜின் வழிபாடு எல்லாருமே பண்ணலாமா சார்? குறிப்பா இந்த பெண்கள் நாங்க பண்ணலாமா அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருந்த வீடியோக்கு கீழேயும் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஜின் வழிபாடு எல்லாருடைய வீடுகள்லயும் இருக்கலாமா சார்?
கண்டிப்பாக ஏம்மா இருக்கக்கூடாது? வர்றவங்க எல்லாம் பெண்கள் ஆண்கள் எல்லாரும் தான் என்கிட்ட வராங்க. இப்போ ஒரு ஆண்களே வராங்கன்னு வைங்களேன் என்கிட்ட, அவங்க ஒரு பெண்கள் ரிலேட்டடாக தானே என்கிட்ட வராங்க. புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தில் உள்ள ஃபேமிலி சப்ஜெக்டாக தானே அவங்க நம்ம கிட்ட வராங்க. ஒரு பிஸ்னஸ்னாலும் ஒரு வீட்டு விஷயமாகவும் சரிங்களா, ஒரு உடல் ரீதி சரியில்லை, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நான் விரும்பின பொண்ணு இல்லை, என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஆண்கள் பெண்களுக்கு பொதுவானது தான்மா ஜின்னு. அது எல்லார் வீட்லேயும் வச்சு வழிபடலாம். வழிபடுற முறைகள் தான் நம்ம கிட்ட கரெக்டாக இருக்கணுமா தவிர யார் ஒன்றாலும் வழிபடலாம். குழந்தையில பெரியவங்க சின்னவங்க இன்றைக்கி எவ்வளோ பேர் சின்ன வழிபாட்டில் நான் என்னால் எவ்வளோ பேர் இன்றைக்கி சின்ன வழிபட்டுட்டு வராங்க.
ரஷ்யா உக்ரைன் போரை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல ஒரு விஷயம் என்னன்னா, ஜின்னை வந்து அவங்க ஏவிலாம் விட்டுருக்காங்க, இந்த போருக்கு அதுவும் ஒரு சப்த காரணமா இருக்குன்னு நிறைய விஷயங்கள் நம்ம ஆர்டிக்கல் எல்லாம் படிக்க முடியுது சார். அது எந்த அளவுக்கு உண்மை? அந்த மாதிரி கூட பண்ண முடியுமா ஜின்னை?
ஏம்மா இதுக்கு முன்னாடி வந்து இதே ரஷ்யா உக்ரைன் இந்த மாதிரி நாடெல்லாம் வந்து என்னவா இருந்தது? மன்னர் ஆட்சியாக இருக்கிற காலத்திலேருந்து இருக்குது. மன்னர் காலத்திலேருந்து, மன்னர் காலத்துக்கு முன்னாடியிலேருந்து தான் ஜின் இருக்குது. புரியுதுங்களா? ஜின்னை வச்சு எதை வேணாலும் செய்யலாமா?
பிரிந்தவர்களை சேர்க்க முடியுமா சார்? இப்ப காதல்லையே நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே மனமுறிவு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த ஜின் எப்படி சார் சேர்த்து வைக்கும்?
ஒன்றும் இல்லைங்கம்மா. இப்போது ஒன்றா இருந்து பிரிஞ்சிறவங்கள தான் அவங்க ஒன்றா இருந்து தானே பிரியிறாங்க.
இப்போ யாரோ ஒரு மூணாவது நபர் கிடையாது அவங்க. அதனால் அவங்களுடைய பொருளோ, பேரோ, அம்மா பேர் எல்லாமே இவங்களுக்கு பழகிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்காம இருக்காது. நம்ம கேட்குற திங்ஸ் அது ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். அந்த இப்போது ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ளார போகிறான். அவனை ஒரு நாய் வச்சு அதை எப்படி மோப்ப சக்தியில் போய் கண்டுபிடிக்குது அவனை?
ம்.
அந்த நாய் நான் என்ன சொல்லுவாங்க, நாய்க்கு 5 அறிவுன்னுவாங்க. அந்த 5 அறிவு உள்ள நாய் போய் அந்த திருடனை எப்படி 100 பேர் இருந்தாலும் அவனை மட்டும் போய் கேட்ச் பண்ணுது.
ம்.
ஜின்னு கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. அந்த கேட்குற அந்த துணியோ கிளாத்தோ அந்த அவங்களை போட்டிருக்கோ அணிந்த ஆடையோ முடியோ ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், மீண்டும் அவங்கள 2 நாளில் சேர்த்து வைக்கிறது ஜின் தான்.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது செய்வினைக்கு எப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரிதான் சார் நீங்களும் சொல்றீங்க. அப்ப அந்த செய்வினையும் ஜின்னும் ஒண்ணுதானா?
ஆமாம்மா, ஜின்னு செய்வினைன்றது கிடையாதும்மா. செய்வினைன்றது வந்து எடுக்கிறதும் ஜின்னை வச்சு எடுக்கலாம், செய்வினையும் செய்யலாம் ஜின்னை வச்சு.
ம். ம்.
இப்போ செய்வினை மட்டும் இல்லை, ஜின்னை வச்சு எல்லாமே செய்யலாம், சாதிக்கலாம். எல்லா ஒரு வளர்ச்சி அடைகிறவங்க நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம் ஜின்னு. இப்போது செய்வினை வந்து செய்யறதுன்றது வந்து இப்போ தேவையில்லாத ஒருத்தவர் நம்ம கிட்ட வந்து சும்மா செய்கிறான், ஒன்று ஒன்று பார்த்து சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, இது விட்டு விலகுறாங்க விடாமல். இப்போ நிறைய பேர் நீங்களே ஒரு கேரக்டரை பார்த்துருப்பீங்க.
ம்.
ஓட நாயை கண்டா திருத்துற நாய் இழப்பம் பண்ணுவாங்க, சும்மாவே விட மாட்டாங்க. நிறைய ஃபேமிலிகள் வெளிநாடுல இருந்தெல்லாம் என்கிட்ட வருவாங்க செய்வினை கோளாறுல.
ம்.
அவங்க சும்மா அவங்க வேலையே செய்தால் கூட தீராத பிரச்சனைகள் தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணலான்னா திருப்பி அவங்களுக்கு நம்ம செய்தால் தான் அவங்க அடங்குவாங்க.
ம்.
அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஜின்னை வச்சு அவங்கள திருப்பி நம்ம அடிக்கலாம்.
இப்போ தொழில் வளர்ச்சி, கடன் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் ஜின் எப்படி சார் உதவும்?
எல்லா விஷயத்துக்கும் உதவுமா. நல்ல காரியங்கள் கெட்ட காரியங்கள்ன்றது இல்லை. நம்ம எதை நாடி செய்தாலும் ஜின் வந்து நமக்கு நல்லது என்னவோ நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக அதை உடனடியாக தீர்வு கொடுக்கும். இப்போ தொழில் விஷயம்ன்றது வந்து சாதாரண தொழில் செய்கிறவங்க கூட இன்றைக்கி பெரிய பெரிய ஆளாக்கி இருக்குது, சரிங்களா? அதே தொழிலில் வளர்ச்சி இல்லை, அந்த மாதிரி ஒரு 100 தொழில் மேலே செய்கிறாங்க இன்றைக்கி ஜின்னை வழிபடுறவங்க, ஜின்னை வச்சுருக்கிறவங்க. ஒரு தொழில் 2 தொழில்னு இல்லை, பல தொழிலில். அதே மாதிரி தொழில் மட்டும் இல்லை, அரசியல், சினிமா துறைகள், சரிங்களா? எந்த துறையில் இறங்கினாலும் ஜின்னை வச்சு இருக்கிறவங்க உறுதியாக மேலும் மேலும் வரலாம். இதுக்கு முழு பொறுப்பு நான் தருவேன்.
அரசியல்ல அப்ப சாதிக்கணும்னா கூட ஜின்னு நாடி வரலாமா சார்?
கண்டிப்பாக ஜின்ன மூலியமாக மட்டும்தான் சாதிக்க முடியும். இப்போ கடவுள் வழிபாடு எதிரியும் தான் கடவுளை வழிபடுறான், நான் இன்றைக்கி ஜெயிக்கணும் எலெக்ஷன்லன்னு, நீயும் தான் ஜெயிக்கணும்னு வேண்டுற.
ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? எல்லாருமே கடவுள்னா அந்த கடவுள் யாருக்குன்னு போய் நிற்கும், சரிங்களா? மாற்றத்துக்கு ஜின்னை வணங்கி பாருங்க, அது ஜின்னு கண்டிப்பாக அவங்கள ஜெயிக்க வைக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
இப்போ கோவில்கள், தர்கா அந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. இந்த இடங்களுக்கெல்லாம் போறதை விட ஜின்ன வழிபட்டா இன்னும் பலன்கள் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
நான் நினைக்கலம்மா, மக்கள் அங்கெல்லாம் போய் பார்த்துட்டு தானம்மா என்கிட்ட வராங்க.
ஆ.
நேரடியாக யாருமே நம்ம கிட்ட வர்றது கிடையாது. இன்றைக்கி ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட டாக்டர்கிட்ட யாரும் போக மாட்றாங்க. வீட்டிலேயே சில தெரிஞ்ச வைத்தியத்தெல்லாம் பண்ணுறாங்க. முடியலன்ற பட்சத்தில் மட்டும்தான் அவங்க மருத்துவமனைக்கே போகிறாங்க. அதே மாதிரி தான் அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் போன இடம், அங்கே யார் யார் என்னென்ன சொல்கிறாங்களோ எல்லா பக்கமும் போயிட்டு அவங்க மனசுக்கு எங்கெங்கே படுதோ போயிட்டு எங்கேயும் போய் முடியலன்ட்டு தானே கடைசியாக ஜின் கிட்ட வராங்க.
ம்.
எங்ககிட்ட வந்த பிறகு குணமடைஞ்ச பிறகு தானே அவங்க நிம்மதியாக இருக்கிறாங்க.
இப்போ பேய் பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம்ல சார், அதே மாதிரி ஜின்னும் பிடிக்குமா? அது பிடிச்சதுன்னா நல்லதா கெட்டதா சார்?
பேய் பிடிக்கிறதுக்கும் ஜின் பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் 2 விதம் உண்டுமா. பேய் பிடிச்சா அவங்கள கெடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த உடம்பு அவங்கள நல்லா வாழ விடாது. ஆனால் ஒரு ஜின் பிடிச்சா அந்த குடும்பத்தை உச்சத்துக்கே கொண்டுட்டு போய்விடும். எங்கே போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த லெவலுக்கு கொண்டுட்டு போயிடும். உயரத்துக்கு கொண்டுட்டு போகும். அந்த குடும்பமே அந்த வம்சமே நல்லா இருக்கும்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க ஜின் பிடிச்சா நல்லதுதான், ஆனா அந்த ஜின்னை வந்து அவங்களுடைய உடம்புல இருக்கிறது மத்தவங்களுக்கு அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கு பிடிக்கல. இப்போ அதை ஓட்ட முடியுமா சார்?
தாராளமாம்மா. அது வந்து ஜின் பிடிச்சா இது வரைக்கும் ஓட்ட முடியலன்னு யாரும் சொன்னது கிடையாது. ஜின் இருந்தால் அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது இருக்கிறதால அவங்க குடும்பம் செழிப்பாக சந்தோஷமாக இருக்கிறதால வெளியே காட்ட மாட்டாங்க. நிறைய குடும்பங்களில் இன்றைக்கி ஜின் இருக்குது, வெளியே சொல்ல மாட்டாங்க. என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலை, அது போகலை, ஜின் இருக்குதுன்னா அதை விட்டுடுங்க, அது நல்லா இருக்கட்டும், என் பையனுக்கு இப்படியே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு பையனுக்கு ஜின்னு பிடிக்கிறதால அந்த குடும்பமே எல்லாமே ஓஹோன்னு தான் போகும், நல்லா முன்னுக்கு போயிடும்.
இப்போ வீடு மனை பிரச்சனைன்னு நிறைய பேருக்கு இருக்கு சார். வீட்டுல வந்து என்னுடைய குடும்பமா இருக்கட்டும், என்ன சம்பந்தப்பட்டவங்களா இருக்கட்டும், உயர்வை நோக்கி வரணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அவங்களுடைய வீடுகள்ல அந்த விஷயம் நடக்கவே மாட்டுது. அப்படிங்கிற பட்சத்துல ஜின்னை இப்படி வழிபடலாம், இல்ல ஜின் கிட்ட நீங்க இதை கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னா என்ன சொல்லலாம் சார்?
அம்மா, ஜின்னை வழிபடலாம், ஜின்னை போகலான்னு நம்ம சொல்லக்கூடாது. நம்ம கிட்ட வரும்போது மட்டும் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்மளே செய்து கொடுத்துடணும். எப்படி அவங்க முன்னுக்கு போகணுமோ, என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு உண்டானதை கொடுத்து அவங்களுக்கு நம்ம செய்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் தான் அவங்க வழிபடுறதுக்கு அவங்களா தன்னார தான் வரணும். நம்மளா நீங்கள் வழிபடுங்க. இப்போது நம்ம எதுக்கு அந்த வேலையில் இருக்கிறோம்? அவங்க போய் அந்த வேலையை செய்கிறதுக்கு நம்ம எதுக்கு அந்த வேலையில் இருக்கணும்? அது தேவையில்லை. அவங்களுக்கு என்ன பிரச்சனை வராங்களோ 1 அல்லது 2 நாளில் தீர்த்து கொடுக்கறது தான் என்னுடைய வேலை. சரிங்களா? என்னுடைய வேலை இல்லை. பொதுவாகவே மாந்திரிகக்காரன்ன்றது என்ன வேலை? நம்மக்கிட்ட அவங்க பிரச்சனைக்கு வர்றது என்ன, அவங்களுக்கு தேவை உடனடி தீர்வு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு வேலை தேடுறவங்களா இருக்கட்டும், ஒரு கடன் வாங்கிட்டு கடன்காரன்ட்ட பதில் சொல்ல முடியும், இவங்க கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாது இருக்கட்டும், ஒரு பெண்ணை நம்பி ஏமாந்தவங்க, ஒரு ஆணை நம்பி ஏமாந்த பெண்ணாக இருக்கட்டும், நம்பிக்கை துரோகமாக இருக்கட்டும், கூட தொழில் செய்கிறவன் ஏமாத்துறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், சரிங்களா? இன்றைக்கி எதிர்ப்புகள்லாம் உலகத்தில் அதிகமாகிட்டே போகுது. ஒரு தொழில் செய்யும் போது அழிக்கணும்னு செய்து வச்சிடுறாங்க. இந்த மலேசியா நாட்டில் ஒரு தொழில் நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு 10,000 வெள்ளி வந்த இடத்துல ஒரு 100 வெள்ளி சம்பாதிக்க முடியல ஒரு கடையில். இதெல்லாம் மீண்டும் கொண்டு முன்னுக்கேற்றி பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போயிருந்திருக்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம தான் செய்யணுமா ஒழிய மக்களை செய்யுங்கன்னு சொல்கிறது இல்லை. அவங்களா இதில் முன்னுக்கு வந்த பிறகு அவங்களே சொல்லுவாங்க, ஜின்னை வழிபடுவாங்க. ஜின்னை வழிபடுறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. மனசார அவங்க நினச்சாவே போதும். சரிங்களா? வேறு ஒன்றும் தேவையே கிடையாது. மனசார ஜின்னை நினச்சாவே அது போதும்.
உங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸ் இருப்பாங்க சார். இருந்தாலும் இவங்க கொடுத்த ஃபீட்பேக் எனக்கு இப்ப வரைக்கும் ஞாபகத்துல இருக்கு. அவங்களோட வாழ்க்கையில ஜின் இவ்வளோ பெரிய மாற்றத்தை செஞ்சிருக்கு அப்படின்னா ஒருத்தவங்களுடைய ஃபீட்பேக்கை இந்த நேரத்துல ஷேர் பண்ண முடியுமா?
சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. பையன் வந்து வயசு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு ஆகிப்போச்சு. அவனுக்கு என்ன தாய் தகப்பன் என்ற பாசமே கிடையாது. ஒரு போதைக்கு அடிக்ட் ஆகிட்டு அவங்களும் வெளியே சொல்ல பெரிய குடும்பம் அவங்க.
ம்.
அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பெரிய மில்லியன் கணக்கில் ஒரு ப்ராப்பர்ட்டி உள்ளவங்க. அவங்க என்ன பண்ணுறது, ஒரே பையனாக வேற போயிட்டான். இவனை விடவும் முடியல, எதுவும் பண்ணவும் முடியல. ஒரு தாய் வாயாலே அவன் இறந்து போனால் கூட பரவாயில்லைன்னு சொல்கிற அளவுக்கு வெறித்தனமாக நடந்துக்கிட்டான்.
ம்.
ஒரே பையன், இவ்வளோ சொத்து இருக்குது, இருந்தாலும் பையன் இறந்தா கூட பரவாயில்ல, இவனை ஒன்றும் சரி பண்ணவே முடியாதுன்ற நிலைமைக்கெல்லாம் கூட போயிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க கூட பழகுன ஒருத்தவர் என் நம்பர் கொடுத்து பேசினாங்க. பேசுனதுன்னே என்கிட்ட அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசும்போது, என்ன செல்வாக்கில் வளர்ந்த பையன், செல்லமாக வளர்ந்த பையன், அவனுக்கு கஷ்டம்னாவே என்னன்னு தெரியாது, இவனை மாற்ற முடியுமான்றது தான் ஒரே கேள்வியோடு தான் என்கிட்ட வந்தாங்க.
ம். ம்.
இங்கேருந்தே அவங்க ஃபோன், சிங்கப்பூர்லேருந்தே எனக்கு ஃபோன் போட்டாங்க. எல்லாமே நான் செய்து கொடுத்தேன். அடுத்த தருணம் மறு வாரமே அவங்க அப்பா அம்மா அந்த பையனோடையே என்னை பார்க்க இந்தியாவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதெல்லாம் மறக்க முடியாத தருணம்.
கண்டிப்பா சார். ஜின் பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான கேள்விகள் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உங்களோட நேர்காணல் ஒரு நல்ல பதிலா அமைஞ்சிருந்தது. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி மக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.